நமது நாடாளுமன்ற உறுப்பினராக ஜோதிமணி அவர்கள் நாடாளுமன்றத்தில் அவர் ஐந்தாண்டு காலம் ஒரு போராட்ட களத்திலே அவர் இருந்தார். குறிப்பாக இந்த நாட்டுடைய மதசார்பின்மைக்கு, இந்த நாட்டுடைய சமூக நீதிக்கு, இந்த நாட்டுடைய ஜனநாயகத்திற்கு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் முதல் குரல் எழுப்புவர் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி ஜோதிமணி என்பவர் நாம் இந்தியா முழுவதும் அறிந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த முறை நீங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்டியிடுகிற பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான வாக்குகளை தந்து அவர் வெற்றி பெற வைத்து நாடாளுமன்றத்திலே என்ன நோக்கத்தோடு அனுப்பி வைத்தீர்களோ அதை நிறைவேற்றிருக்கிறார். எதிர்காலத்திலும் அந்த சமூக நீதியை, ஜனநாயகத்தை, இந்த மதசார்பின்மை பாதுகாக்கின்ற அறப்போரில் அவரை வெற்றி பெற வைத்து மிக அதிகமான வாக்குகளை அளித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நிறைவாக இன்றைக்கு தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சிகள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி இருந்தோடு கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த திட்டம் கூட சிதைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு திட்டங்களுமாக அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் சிதைக்கப்பட்ட வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. நமக்கு மட்டுமல்ல, நம் அடுத்து வருகின்ற சந்ததியையும் பாதுகாக்க வேண்டும், அடுத்த தலைமுறையும் பாதுகாக்க வேண்டும், இந்த தேசத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வருகின்ற பதினைந்து நாட்கள் கடுமையாக உழைத்து முழுமையான வெற்றியை நாம் தேடித்தர வேண்டும். அருமை சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றுத் தருவதற்கு களம் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.